பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்துக்கு செல்லக்கூடிய மக்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு இடத்துல சொல்கிறார்கள் வந்து, ஒரு மனிதன் வந்து என்ன செய்ய மாட்டான், அவன் நரகத்துக்கு நுழையவே மாட்டான். ஏன் நுழைய மாட்டான்னு சொன்னால், அவன் வந்து ரெண்டு தொழுகைகளை பேணியவன். என்ன தொழுகைகள் அது? முனாஃபிக்குகளுக்கு கஷ்டமான தொழுகைகள். அந்த ரெண்டு தொழுகையை பேணியவன் வந்து அவன் நரகத்துக்கு நுழைய மாட்டான். முஸ்லிமிலே 634ஆம் இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்ட செய்தியில் ரசூலா சொல்றாங்க, லை யலிஜன் நார அஹதுன் சல்லா கபில துலு இஷம்சி வ கபில குரூபிஹா. யார் வந்து சூரியன் உதிப்பதற்கு முன்னாலும் சூரியன் மறைவதற்கு முன்னாலும் தொழுவாரோ அவர் வந்து நரகத்துக்கு நுழைய மாட்டார். லை எலிஜ், அவர் வந்து நுழையவே மாட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிவிட்டார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, ஃபஜ்ர் தொழுகை சூரியன் உதிப்பதற்கு முன்னால், அசர் தொழுகை சூரியன் மறைவதற்கு முன்னால், இந்த ரெண்டு தொழுகைகளையும் நாங்கள் பேணக்கூடிய மக்களாக மாற வேண்டும். ரெண்டு தொழுகைகளையும் ஜமாஅத்தோடு ஆண்களை பொறுத்தவரை நிறைவேற்றக்கூடிய மக்களாக மாற வேண்டும். பெண்கள் அதற்குரிய நேரத்துக்கு பிற்படுத்தாமல் அதற்குரிய நேரத்தில் தொழக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வேண்டும். இப்படி நாங்கள் இந்த ரெண்டு தொழுகையையும் பேணி தொழுது வருவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாக்க போதுமானவனாக இருக்கின்றான். எனவே அன்புக்குரியவர்களே, தொழுகையை பேணக்கூடிய மக்களாக நாங்கள் மாறி நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாத்து நாளை மறுமையிலே மேலான சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள முயற்சிப்போமாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.